வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். எண்ணம் பற்றி நாம் பார்க்கிறோம். எண்ணம்ன்றது மனதின் இயக்க நிலை அப்படின்னு பார்த்தோம். அப்படி இருக்கும்பொழுது எண்ணம் வேற நாம வேறன்னு தனியாக கிடையாதுங்க. எண்ணம்ன்றது காலம், இடம், பருமன், இயக்கம்ன்ற நான்கு வித தன்மையோட இயங்கிக்கிட்டு இருக்கும். அதை என்னனையும் கடந்து மௌன நிலையிலும் மாறி மாறி இயங்கக்கூடிய ஒரு நிலையில எண்ணம் இருக்குது. இந்த எண்ணத்தோட நிலைமையை நாம் அறிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்மை நாமே அறிந்து கொண்டதாக அர்த்தமாகும். அப்போது நம்மை நாமே அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ நம்மோட எண்ணங்களில் நாம் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். தேவையற்ற எண்ணங்கள் வரும்பொழுது அதை அவசியம் தவிர்க்கணும். எண்ணம்ன்றது ஒன்று தான், அது செய் அதனோட விளைவை வைத்து தான் அது நேர்மறை எண்ணம் எதிர்மறை எண்ணம்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு சின்ன கதை மூலம் உங்களுக்கு புரிய வைக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஒரு முறை ஒரு ஃபுட்பால் என்ன பண்ணுச்சு, கடவுள்கிட்ட போய் அழுவுது. கடவுளே, எனக்குள்ளவும் காற்று தான் இருக்குது, புல்லாங்குழல் உள்ளவும் காற்று தான் இருக்குது. ஆனால் என்னை வந்து எல்லாரும் காலில் உதச்சி உதச்சி தள்ளுறாங்க. நான் தூரமாக போய் விழுந்தாலும் போகிறவங்க வரவங்கெல்லாம் என்னை வந்து உதச்சிட்டே போகிறாங்க. ஆனால் புல்லாங்குழலை வந்து எல்லாரும் உதட்டில் வச்சு கொஞ்சுறாங்க, கையிலையே பத்திரமா வச்சுக்கிறாங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அப்போது கடவுள் சொல்கிறாராம், ஆமாம், உனக்கும் உள்ளவும் காற்று தான் இருக்குது, புல்லாங்குழலும் காற்று தான். ஆனால் அந்த புல்லாங்குழல் என்ன பண்ணுது, தான் வாங்கின காற்றை உடனடியாக இசையாக மக்களுக்கு கொடுத்துருது. ஆனால் நீ வாங்கின காற்றை உனக்குள்ளவே வச்சுக்கிற, அதனால தான் உனக்கு இந்த நிலைமை. சுயநலமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரியான துன்பங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி கடவுள் சொல்கிறாரு. அப்படின்ற மாதிரி ஒரு கதை நான் படித்தேன், கேட்டேன். இதை கதையை வந்து நான் இதாக கூட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது அதே மாதிரி தான் எண்ணம்ன்றது ஒன்று தான், அதனோட விளைவை வைத்து தான் வந்து நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள் சொல்கிறாங்க. தனக்கும் பிறருக்கும் நல்லதே கொடுக்கக்கூடிய எண்ணங்கள், செயல்கள், காட்சிகள் இதெல்லாம் நேர்மறை எண்ணங்கள் அல்லது நேர்மறை ஆற்றலாக இருக்குது. மாறான விளைவை கொடுக்கும்பொழுது அதை வந்து எதிர்மறை எண்ணம்னு சொல்கிறோம். நம்ம ஓ மனசில் வந்து ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது அறுபதாயிரம் எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு வரதா விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
பல நேரங்களில் பார்த்தோம்னா நம்மோட எண்ணங்கள் வந்து தேவையற்ற எண்ணங்கள் தான் பெரும்பாலும் எழுது. இந்த தேவையற்ற எண்ணங்கள் என்ன பண்ணுது, நம்ம உடல்ல தேவையற்ற ரசாயனத்தை உருவாக்கி நம்ம உடம்பை கெடுக்குது. இந்த தேவையற்ற ரசாயனத்தன்மை உடலோட ஜீவகாந்தத்தையும் விரயம் செய்து உடல்ல வந்து ஒரு சோர்வை உருவாக்குது. ஆனால் மனிதனோட தன்மை என்னன்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் வந்து இயற்கையை உணர்ந்து அறவழி ஒழுகி அறியாமையை தீர்க்க வல்ல ஒரு மதிப்புள்ள உயர்ந்த மனிதனாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தன்னோட பெருமையும் மதிப்பையும் புரிஞ்சிக்காம தன்னோட எண்ண ஆற்றலை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மனிதனோட எண்ண ஆற்றல் வந்து இயற்கை ஆற்றலோட ஒரு பகுதி இயக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஆற்றலை தனக்கும் பிறருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய வகையில பயன்படுத்தணும். எண்ணங்கள் நேர்மறை எண்ணங்களாக இருக்கும் பொழுது அனைவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். எப்படி வந்து ஒளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒளி, சூரிய ஒளி, அந்த ஆற்றல் அது ஒன்று தான். ஆனால் அதனோட விளைவை வைத்து நம்ம அதை பல பல வகையில் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அது நம்மளோட வாழ்க்கை வளங்களுக்கு அடிப்படையாக அந்த சூரிய ஒளியை நாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து நம்மளோட தேவைக்கு ஏற்ப நம்மளோட எண்ணத்தையும் நாம் பல விதத்தில் பயன்படுத்தலாம். எண்ணம் ஒன்றாக இருந்தாலும் அது ஆற்றும் செயல்களும் விளைவுகளும் கணக்கிட முடியாததாக இருக்குது. அதனால் எண் எண்ணத்தோட விளைவை அறிந்து எண்ணி எண்ணி அதன் விளைவை செயலாக மலரும் பொழுது அதை வந்து நல்ல வகையில் இருக்கிற மாதிரி நாம் பயன்படுத்தணும். அதே மாறான வகையில் பயன்படுத்தும் பொழுது அது கொடுக்கக்கூடிய விளைவை மனித இனம் தாங்க முடியாமல் திணறுதுன்னு சொல்கிறாரு நம்மோட அருட்தந்தை. அதை எப்படி சொல்கிறாருன்னா, மனிதர்கள் தானே தனக்கான வலையை விரித்து அதில் தானே சிக்கி கொள்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அவரவர் வாழ்க்கையின் சிற்பி அவரவர் எண்ணங்களே. அதனால் அந்த எண்ணங்களை எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்றதுல கண்டிப்பாக நாம் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம எந்த எண்ணத்துக்கு வலி கொடுக்கணும், வலிமை கொடுக்கணும், எந்த எண்ணத்தை செயலாக்கணும் அப்படின்ற சிந்தனையில் இருந்து நல்ல எண்ணங்களை நாம் விரும்பி உருவாக்கி அதன் மூலம் பயனடைய முடியும். எப்போவுமே வந்து தனக்கும் பிறருக்கும் நன்மை அளிக்கக்கூடிய நேர்மறை எண்ணத்தையும் அதனோட திணிவையும் அதிகமாக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அதிகமாக்கிறதுக்கு கடுமையான பயிற்சியும் உறுதியும் தேவைப்படுது. இது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும், ஆனால் அது செய்ய முடியாத ஒரு செயலோ காரியமோ கிடையாது. அதை வந்து கொஞ்சம் நம்ம ஆரம்ப நிலையில் கொஞ்சம் பயிற்சி பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மால் செயலுக்கு கொண்டு வர முடியும். நம்ம கிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், ஏதாவது நம்ம கேட்கிறதா இருக்கட்டும், அதை நேர்மறையாக கேட்கிறதா இருக்கணும். கோவிலில் கூட பார்த்தோம்னா மக்கள் வந்து சாமி கும்பிடும்பொழுது எனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இப்போ ஏன் இந்த இப்போ நம்ம புத்தாண்டு வாழ்த்துல கூட பார்த்தோம்னா நிறைய பார்த்தோம்னா இந்த ஆண்டு உங்கள் நீங்கள் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு போடுறாங்க. அந்த நோய் நொடி அப்படின்னும் போது முதல்ல அந்த நெகட்டிவ் வார்த்தை வருது. அது இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் முழுமையான ஆரோக்கியத்தோட புகழோட வாழலாம் அப்படின்னு கொடுக்கலாம் இல்லைங்களா? நிறைய நான் என் வா வாழ்த்துக்களை பார்க்கும்பொழுது அந்த எதிர்மறை வார்த்தைகள் முதல்ல வந்துடுது. நமக்கு தேவைன்னு பார்த்தோம்னா முழுமையான ஆரோக்கியம்தான். ஆனால் அதை கேட்கும் போது கூட எப்படி கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஒரு எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி கேட்குறதாம இருக்கும். நிறைய நேரம் பார்த்தோம்னா ஸ்கூல்லையும் சரி, நம்ம ஒரு விஷயத்த புதுசாக கற்றுக்கும் போதும் நமக்கு கற்றுக் கொடுக்குறவங்களோட எண்ணம் என்ன, நமக்கு இது ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்கணும், நல்ல முறையில் கற்றுக் கொடுக்கணும்னு தான் சொல்கிற எண்ணம், அவங்களோட எண்ணம் உயர்வான எண்ணம். ஆனால் அதை அவங்க வெளிப்படுத்தும் போது எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது முன்னாடி ஒரு அந்த எதிர்மறை வார்த்தை தானாக வந்து சேர்ந்துருது. இப்போ சப்போஸ் சைக்கிள் கற்றுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்க, சைக்கிள் கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்ம கூட நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க வராங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நல்லா நல்லா நேராக உக்காந்துக்கம்மா, நேராக உட்காந்துக்கோ, ஹேண்ட்பேரை நேராக பிடிச்சிக்கோ, ஜாக்கிரதையாக போ, முதல்ல ஸ்லோவாக ஆரம்பி, ரொம்ப வேகமாக போகக்கூடாது, ஸ்லோவாக கற்றுக்கோ, அப்போ தான் பேலன்ஸ் கிடைக்கும், நல்லா கற்றுக்கின பிறகு தான் வேகமாக போகணும், அது வரையிலும் நிதானமாக கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவாங்க. நாம் கொஞ்சம் தூரம் சைக்கிளில் போகும்போது பின்னாடியே பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. அப்போ கொஞ்சம் வேகமாக போக ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, பார்த்து பார்த்து வேகமாக போகாத, இடுப்பு வளைக்காத, ஹேண்ட்பேரை நேராக பிடி, நேராக பிடி, எங்கன்னா இடிச்சுக்க போகிற, எங்கன்னா இடிச்சுக்க போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஆர்வம் வந்து நம்ம நல்லபடியாக நேராக போகணும். ஆனால் அந்த வார்த்தைகள் வந்து அந்த மாதிரி வருது. அப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகுது, கடைசியில் வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு ச கற்றுக்கிறவங்க வந்து ஒரு விழுந்து எழுந்து அப்புறம் இந்த மாதிரி இப்படிதான் வந்து கற்றுக்கிட்டு வராங்க. அப்போ இது பழக பழக அதுக்கப்புறம் நல்லா சைக்கிள் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. நமக்கு கற்றுக் கொடுக்க வந்தவங்களோட நோக்கம் நம்ம நல்ல முறையாக கற்றுக்கணும். ஆனால் அவங்களே அறியாமலே அவங்களோட வார்த்தைகள் இந்த மாதிரி எதிர்மறையாக வருது. அது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இது நிறைய பார்க்கலாம். நம்ம ஸ்கூல்ஸில் கூட பார்த்தோம்னா நிறைய என்ன டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்க, சத்தம் போடாத சத்தம் போடாதே. அவங்களோட நோக்கம் அந்த இடத்துல அமைதியை கொண்டு வரணும், குழந்தைங்க அமைதியாக இருக்கணும், அவங்க கற்றுக் கொடுக்க கூடிய பாடங்களை குழந்தைங்க நல்லா கற்றுக்கணும், இதுதான் நோக்கமாக இருக்குது. ஆனால் அவங்கள அறியாமலே அங்கே அந்த வார்த்தைகள் எப்படி வருது, எதிர்மறையாக தான் வருது. இது ஏன்னு பார்த்தோம்னா நம்மோட சமுதாயமே வந்து எதிர்மறை எண்ணங்களால் நிரப்பப்பட்டிருக்குது. நமக்கு தெரியும், நமக்கு இந்த மனவளக்கலைக்கு வந்த பிறகு அதில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல்கள் எல்லாமே ஆறு இடங்களில் பதியுது. அந்த மாதிரி பதியும் போது வான்காந்தத்திலையும் பதியுது. அப்போ எல்லாருக்கும் இந்த அறுபதாயிரம் எண்ணங்களில் எல்லாமே நேர்மறை எண்ணங்களாக இருக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அந்த எண்ணங்கள் செயலுக்கு வரும். வான்காந்தத்தில் பதிந்திருக்கக்கூடிய அந்த பதிவுகள் யார் மூலமாவது செயலுக்கு வரதா செய்யும். இதையும் வந்து சுவாமிஜி ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்துருக்காங்க, எண்ணத்தில் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்றத. அப்போது தன்னை அந்த பெரும்பாலான வான்காந்த பதிவு வந்து எதிர்மறை ஆற்றலால் நிரம்பி இருக்கிறதால தன்னையும் அறியாமலே வந்து மக்கள் எதிர்மறை வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து ஏன் அப்படின்றத வந்து நம்ம இன்னும் விளக்கமாக அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போதைக்கு இதோட நிறுத்திக்குவோம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.